ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான road side parotta salna recipe தான் பார்க்க போறோங்க. நிறைய ஸ்பைசஸ் எல்லாம் சேர்க்காம சிம்பிளா செய்வாங்க. ஆனா டேஸ்ட் பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். பரோட்டாவோட, சப்பாத்தியோட, பூரியோட எல்லாம் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்குங்க. இட்லி தோசைக்கும் நீங்க சாப்பிடலாம். செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த பரோட்டா சால்னாவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சால்னா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக மிக்சி ஜார்ல அரைக்கப் அளவு பொடியா நறுக்கின தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். பாருங்க, தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். மூணு பச்சை மிளகாவை அப்படியே முழுசாவே சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கணும். பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவு புதினா சேர்த்துக்கலாம். அரை கை அளவு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். புதினா தான் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசால் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்ப எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகி ஒரு தொக்கு மாதிரி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமிங்ல ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டும். நம்ம சேர்த்த தண்ணி நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசம்லாம் போகணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்ப தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஜார் அலசி ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை வேர்க்கடலை எல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சிருக்கோம். அதனால சால்னா டக்குன்னு கெட்டி ஆயிடும். தண்ணி கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃபிளேம்லயே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நல்லா கொதிச்சுட்டு எண்ணெயெல்லாம் நமக்கு செப்பரேட் ஆகி வரும். சால்னா ரொம்ப திக்கா இருந்தா எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கப் எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா கலந்து கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேம்லயே அப்படியே விட்டுருவோம். பாருங்க, நான் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுருந்தேன். நம்ம சால்னா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆயில் எல்லாம் தனியா செப்பரேட் ஆயிருக்கு. நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான மணமணக்கும் ரோட்டு கடை சால்னா சூப்பரா ரெடிங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். நம்ம அதிகமா எந்த பட்டை கிராம்பு ஸ்பைசஸ் எல்லாம் அதிகமா சேர்க்காம ரொம்பவே சிம்பிளா தான் ரெடி பண்ணியிருக்கோம். டேஸ்ட் பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல நீங்களும் இந்த பரோட்டா சால்னாவை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே பிடிக்கும். அடிக்கடி செய்வீங்க. பரோட்டாவோட, இட்லி தோசையோட, சப்பாத்தி பூரியோட ஊத்தி சாப்பிட ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.